நாளை சித்ரா பௌர்ணமி நன்னாள் ஆதி மூலமே என்று கதறிய கஜேந்திரனை காப்பாற்ற திருமால் வைகுண்டத்திலிருந்து இறங்கி வந்து கஜேந்திரனை ரட்சித்தார் அப்படி இரட்சித்த தினம்தான் சித்ரா பௌர்ணமியாக விஷ்ணு ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது அப்படி நாளை தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்ரீமத் பாகவதத்தில் கஜேந்திர மோட்சத்தை விளக்கக்கூடிய ஸ்லோகங்களை தான் இந்த பதிவில் ஒருமுறை பாராயணம் செய்ய போகிறோம் முடிந்தவர்கள் கூடவே சேர்ந்து நாளை தினம் பாராயணம் செய்யலாம் முடியாதவர்கள் மனமுதுகி நம்முடைய கஷ்டங்களை மனதில் எடுத்துக்கொண்டு ஒரு முறை கேளுங்கள் கட்டாயம் அந்த எம்பெருமான் நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அதுதான் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் ஏற்படக்கூடிய பல சுத்தியும் கூட श्रीगजेन्द्रमोक्षः श्रीशुकंवाच आसीत् गिरिवरो राजन्त्रिकूट इव विसृतः क्षीरो श्रीमान् योजनायुतमुच्छ्रितः तावता पर्यक् दिशश्च रोजयन्नास्ते इरन्मयै அன்ய இஷ்சகக்குப் சர்வாரத்னதாதுவிசித்திரிதைகி நானாட்ருமலதாகுல்மை நிர்க்கோசை நிர்ஜராம் பசாம் சதானிமஞ்சய மானாரிகி சமந்தாக்க்கையூர்மிபிகி KAR erosion்சிச்சியாமலாம் பூமிம் ஹரின் வரக்கதாஸ்மபிகி சித்தசாரம் கந்தர்வை வித்தாரம் கிரர்பசு அபிர்ஜந்த பர சங்க நாசூராலங்குமோ சரிசரோட்சோய் புளினை மணி வாழுக்கை देवस्त्रिमज्जनामोदौरभाम्मणिनैर्युतः दे तस्य द्रोण्यां भगवतो वरुणस्य मगात्मनः हा क्रीडं सुरयोषितां सर्वतोलङ्कृतं दिव्यै नित्यपुष्पफलद्ब्रुवैः मन्दारैपारिजातैश्च पाटलाशोकचम्पकैः का ചൂതൈ പ്രിപ്പണസൈറ്രൈരാമരാതകൈരപീ കമുണൈർ നരികേൈ കർജൂരൈബീജപൂരൈ മധൂകൈസ് തളസൈശ്ചമാളൈരസണർജുനൈ അരിഷ്ടോദുരക്ഷ്യൈവട്ടിം ശുഖന്ദനൈ പിചു മന്ദൈക്കോവിദാരൈ സരളൈ സുരതീ திராட்சே ஜம்பூவிமை கப்பை ஜம்பீரோரபீ தமின் சரஸ் சுபுளம் லசனப்பள கல் சித்த மகுணை அம்ச வாக்கீர் சக்கிரா சாரசைபீர்

ശോഭിധീരജർ നിർത്തുർഭി ദ്രുമൈ തത്രേകരെണുർയൂത പച്ചണ് സഖണ്ഡകം ഗീതക വേണു വേദ്രവ വിശാലോ

விகாத் தமின் அமுதாம்பு நர்லம் ஹேமவிந்தோத் பபௌ நி காமா புகரோஸ் நபயன் கதக்லமாக சபஷராம்புன்ஸ் பயன் எதா ஜி கே கரபாச்சா திந்வோதிதராஜோ யலம் சோதிச்ச तथा दुरं यूतपतिं करेण वो विकृष्यमाणं तरसा विचुप्रशुर्धी नोपरे गजा पास्नी गास्तार चासकण् न क्रयो विकर्षतो रन्धरवो बहिर्मितः समासहस्रं यीपते स प्राणयोश्चित्र सदात्पराग தோேந்திர மனோஜசா காலேஜ் மகா நூத் விகே வசி தூத் இத்தம் கஜேந்திராசோச்சயோட்சியம் தம் பூமிய நமாமிதுபவந்த மோட்சித்தோே நபேனர்தான் எக்ஷணேசோளினோந்தோசோ வீதம் பிரபண்ணம் பரிபாதிமையுதாவ பாகவதே கட்டாயம் நாளைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது முடியாதவர்கள் ஒரு முறை கேட்க வேண்டிய ஸ்தோத்திரம் இது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லது தெரியாதவளை வளப்பிற்கு பகிருங்கள் அவர்களும் பயனற்றம் கூறி நாளைக்கு சந்திக்கலாம் ஜெயதே சங்கர ஹரஹர சங்கர மகா போற்றி